ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், அஸ்ஸலாமு அலைக்கும். Welcome to Mansura's lifestyle. இன்றைக்கி நம்ம சேனலில் சூப்பரான ஒரு பிரேக்ஃபாஸ்ட் ரெசிபி எப்படி செய்யுதுன்னு பார்க்கலாம். இதுக்கு ஒரு உலக்களவுக்கு நம்ம அரிசியை ஊற வச்சு எடுத்துக்கலாம். உங்கள்கிட்ட நொய் இருந்துச்சுன்னா நீங்கள் அதையும் ஊற வச்சு எடுத்துக்கோங்க. இந்த மாதிரி 2 தடவை கழுவிட்டு தேவையான அளவுக்கு தண்ணி ஊற்றி நம்ம ஒரு 10 நிமிஷத்துக்கு ஊற வச்சுக்கலாம். அடுத்து 3 வெங்காயத்தை இந்த மாதிரி நீள்வாக்கில் நறுக்கி எடுத்துக்கோங்க. கூடவே 10 பல்லு பூண்டை இந்த மாதிரி 2 துண்டாக கட் பண்ணி எடுத்துக்கிட்டு நம்ம தாளிக்கிறதுக்காக ஸ்டவ் ஆன் பண்ணி அடுப்பில் பாத்திரத்தை வச்சு 3 ஸ்பூன் அளவுக்கு எண்ணெய் ஊற்றி 2 ஸ்பூன் வெந்தயம், ஒரு பட்டை, 2 ஏலக்காய், ஒரு கிராம்பு சேர்த்துக்கலாம். இது பொரிஞ்சதும் நம்ம கட் பண்ணி வச்சுருக்க வெங்காயத்தை சேர்த்து நம்ம வதக்கிக்கலாம். கூடவே பூண்டையும் சேர்த்துக்கிட்டு இதை பொன்னிறமாக வர்ற அளவுக்கு நம்ம இதை வதக்கிக்கலாம். இப்போ மீடியம் ஃப்ளேமில் வச்சு நீங்கள் வதக்குனீங்க அப்படின்னா பாத்திரமும் சீக்கிரமாக வீணாக போகாமல் இருக்கும், வெங்காயமும் தீஞ்சு போகாமல் இருக்கும். வெங்காயம் இந்த அளவுக்கு வதங்கின பிறகு நம்ம இதில் தண்ணி சேர்த்துக்கலாம். ஒரு டம்ளர் அளவுக்கு அரிசி எடுத்தோம் அப்படின்னா 2 டம்ளர் அளவுக்கு தண்ணி சேர்த்துப்போம். இப்போ நம்ம கஞ்சி வைக்க போகிறதுனால தண்ணி நம்ம தாராளமாக சேர்த்துக்க போகிறோம். 2 செம்பு அளவுக்கு நிறைய தண்ணி சேர்த்துக்கோங்க. இது கூடவே கொஞ்சமாக கல் உப்பு சேர்த்து நம்ம கொதிக்கிறதுக்காக பாத்திரத்தை மூடி வைக்கலாம். இப்போது ஓரளவுக்கு கொதி வர ஆரம்பிச்சிருச்சு. நம்ம ஊற வச்சுருக்க அரிசியை நொய்யை இதில் சேர்த்துக்கிட்டு நம்ம கலந்து விடலாம். இந்த மாதிரி தாராளமாக தண்ணி வச்சு எல்லாத்தையும் நல்லா கலந்து விட்டுட்டு நம்ம மூடி வச்சிடலாம். 2 நிமிஷத்துலேயே நல்லா கொதி வர ஆரம்பிச்சிரும். இப்போது நம்ம அடுப்பை மீடியம் ஹை ஃப்ளேமுக்கு மாற்றிட்டு இது எல்லாத்தையுமே நல்லா கலந்து விட்டுக்கிட்டே இருக்கலாம். அடி பிடிக்காமல் பார்த்துக்கோங்க. நீங்கள் குக்கரில் செய்கிறதா இருந்தாலும் இதே ஸ்டெப்ஸை ஃபாலோ பண்ணி செய்யுங்க. நீங்கள் குக்கரில் செய்கிறப்ப 4லேருந்து 5 விசில் விட்டாவே போதும், நல்லாவே கஞ்சி ரெடியாகி வந்துடும். நம்ம வீட்டில் இட்லி மாவு தீர்ந்து போச்சு அப்படின்னா யோசிக்காமல் இந்த மாதிரி ஒரு தடவை வெந்தய கஞ்சி செஞ்சு பாருங்கள். டேஸ்ட் வைஸ்மே சூப்பராகவே இருக்கும் அண்டு உடம்புக்குமே நல்லது. அவ்வளோதாங்க, 10 நிமிஷத்தில் சுட சுட ஒரு கஞ்சி ரெடி பண்ணியாச்சு. நீங்களும் அதை ட்ரை பண்ணி பார்த்துட்டு எப்படி வந்துச்சுன்னு என்னோடய கமெண்ட் பாக்ஸில் ஷேர் பண்ணிக்கோங்க. அண்டு இந்த மாதிரி இன்னும் நிறைய இன்ட்ரெஸ்டிங்கான வீடியோஸ் பார்க்குறதுக்கு மன்சூராஸ் லைஃப் ஸ்டைலை சப்ஸ்கிரைப் பண்ணி பக்கத்தில் இருக்க பெல் ஐக்கானில் ஆல் கொடுத்தீங்கன்னா நான் போடுற ஆல் வீடியோஸோட நோட்டிஃபிகேஷன்ஸ் உங்களுக்கு உடனே வரும்.
இந்த கஞ்சிக்கு சைடிஷ்ஷே தேவையில்லை, அப்படியே சாப்பிட்டாலுமே சூப்பராக இருக்கும். நீங்கள் சைடிஷ் தொட்டுக்கிறதா இருந்தால் ஊறுகாய் தொட்டுக்கோங்க, இல்லைன்னா இந்த மாதிரி தேங்காய் சட்னி அரைச்சி தொட்டுக்கோங்க. இதுக்கு நம்ம புதுசாக வாங்கிட்டு வந்த கிரேட்டரில் அரை மூடி அளவுக்கு தேங்காவை துருவி எடுத்துக்கிட்டு அதை மிக்சி ஜாருக்கு மாற்றி நம்ம காரத்துக்கு ஏற்ற மாதிரி பச்சை மிளகாவையும் காஞ்ச மிளகாவையும் சேர்த்துக்கிட்டு இது கூடவே அரை ஸ்பூன் மிளகு, அரை ஸ்பூன் சீரகம், ஒரு சின்ன கப் அளவுக்கு பொட்டுக்கடலை சேர்த்துக்கிட்டு இது கூடவே கொஞ்சமாக உப்பு சேர்த்துக்கலாம். இதுக்கு அதிகமாக தண்ணி சேர்த்து அரைச்சிடாதீங்க. ஒரு அரை டம்ளர் அளவுக்கு மட்டும் தண்ணி சேர்த்து இந்த மாதிரி கெட்டியாக அரைச்சி எடுத்துக்கோங்க. இப்போ சுட சுட கஞ்சியும் சூப்பரான சட்னியும் சேர்த்து சாப்பிட்றப்ப அல்டிமேட்டாக இருக்கும். கண்டிப்பாக நீங்களும் இதை ட்ரை பண்ணி பாருங்கள்.